பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, இந்த இடம் வருஷம் முழுவதும் காத்தோட்டமாக இருக்கும். இங்கே காற்று இல்லைன்னா எங்கேயுமே காற்று இருக்காது. காற்று நல்லா தெரியுதா? சிவாலயத்தில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது. உட்கார்ந்த பீடம் மட்டும்தான் இருக்குது, பேஸ் ஒன்லி. அது ஆவடைங்கிறோம். அதனால தான் ஆவுடையார் இன்னொரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிடமாக இருக்கும். இங்கே மாதிரி கவசம் வச்சிருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மனா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவிலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க. கற்பூர ஆரத்தியை தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமிகிட்ட காமிச்சிட்டு இங்கேயே வச்சிருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்தப்பட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு ரெண்டாவது பெயர். முன்னாடி ஆவடையார், இப்போ ஆவிடையார். புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்க இல்லை மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தியில பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும் பாரு, ஆர்ச்சி மாதிரி. அங்கே பாரு பாப்பா, வளைவா தீபம் தெரியுதுல்ல? அதில் 27 விளக்கு இருக்கு, நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு, மஞ்சள், பச்சை 3 விளக்கு முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம நடந்தால் நம்ம நிழல் சுவாமி மேலே அங்கேயும் படும். நிழல் படணும்னா என்ன வேணும்?
சூரிய
விளக்கு வெளிச்சத்தில் விழுகாதோ, லைட்டு வேணும். லைட்டு இருந்தால் தான் நிழல் வரும். எந்த வெளிச்சமும் இல்லாமல் நம்ம எங்கே நின்னாலும் நம்ம நிழல் சுவாமி மேலே விடும். அடுத்த இடத்துல காமிக்கிறேன் வாங்க.
காற்று வேணாம்.
மெதுவா வா, மெதுவா வா, மெதுவா வா.